இது மாதிரி பிரகஸ்பதிகள்லாம் இருக்குது நாட்டில். இது பின்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பெரிய படிப்பெல்லாம் இருக்கும். சிலதெல்லாம் அப்படி இல்லை. பணம் அது என்ன பண்ணமோ தெரியாது, சொன்னப்பட்ட உரைக்கப்படுகிற பணம் வந்துடும், வேலை நடக்கும். ஞானம் வாழ்க்கையில் தெரிந்து கொள்ளுங்கள். பொருள் ஈட்டுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பொறுமை வேணும். பொறுமை வந்த உடனே உங்களுக்கு ஞானம் வரும். பொறுமை இல்லாமல் ஞானம் வராதியா, ஞானம் வராது. நான் கத்திக்கொண்டே, கூச்சல் போட்டுக்கொண்டே, கெட்ட வார்த்தை பேசிக்கொண்டே, கோவப்பட்டு கொண்டே இருந்தால் முதல்ல பொறுமை இழந்துடுவேன். ரெண்டாவது ஞானம், இருக்கிற ஞானம் கூட அஞ்ஞானமாக மாறிடும். எடுத்த கவுத்தன் பேசிடுவேன், அப்புறம் கூப்பிட்டு நான் தெரியாமல் பேசிட்டேன்னு சொல்கிற சூழ்நிலையெல்லாம் வரும். நான் ஏதோ டென்ஷனில் இருந்தேன், உங்களை பேசிட்டேன், அவன் இதை பண்ணான், அவன் அதை பண்ணான்னா எனக்கு அவுட்டுன்னு அர்த்தம். நான் சரியான மனுஷன் இல்லை, சரியான ஒரு மனித இயல்பில் இல்லை என் வாழ்க்கை. ஏதோ இடத்துல தப்பு நடந்துன்னு இருக்குது, பெரிய விதத்தில் உழ போகிறேன்னு அர்த்தம். 1000 பேர் டென்ஷன் பண்ணுறதுக்குன்னே பிறந்திருப்பான். அது அழைப்பாகவே இருப்பான், அதை ஊழியமாகவே செய்வான். இந்த ட்ரோல் பண்ணுறான், இது பண்ணுறான்னா அதெல்லாம் டென்ஷனே ஆகக்கூடாது. அதை அவங்க ஊழியமாக பண்ணுறான், பண்ணிட்டு போட்டோம், சந்தோஷம். எதே நம்மளை ஒளிபரப்புறான் இல்லையா, துண்டு துண்டாக ஏதோ பண்ணி போகிறான் என் உடைய அவன், அதனால் அவமானம் வந்துடுதம்மா. அது அந்த மாதிரிலாம் நினைக்கக்கூடாதுன்னு சொல்ல வரேன். பொறுமை இருக்கணும். பண்ணிட்டோம், ட்ரோல் பண்ணுறோன்னா பண்ணிட்டோம், விமர்சிக்கிறானா விமர்சிக்கட்டும், அவதூறு பரப்புனா பரப்பட்டோம், பழி சொல்கிறான்னா குற்றப்படுத்துகிற படுத்திட்டு போட்டோம். இதனால் வந்து தான் நம்மளுக்கு பேர் கலங்கமாகுதா? இல்லை, ஞான குறைச்சல் இதெல்லாம். அதுக்கு பேக் போடுறது, பேக் ரிப்ளை பண்ணுறது, கூட கூட பேசுறது, சொற்களின் மிகவும் பாவம் இல்லாமல் போகாது. துன்மார்க்கன் சீக்கிரத்தில் அழிந்து போவான். சில பேர் துன்மார்க்கனை அழிக்கிறதுக்கு நம்ம நீதிமானம் இருக்கணும்னு யோசிப்பான். ஞான குறைச்சல், அவனை இதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன்னு கடைசியில் ஒன்றுமே பண்ண முடியாது போயிடும். உங்கள் பக்கம் நீதி நியாயம் எல்லாம் உங்களுடைய கண்களுக்கு பூத கண்ணாடி வச்சு பார்த்த மாதிரி இருக்கும். பிறனுடைய அநீதி அதோட பெருசாக தெரியும். இதெல்லாம் வச்சுட்டு எதையுமே பண்ணிடாதீங்க. தயவுசெய்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்க. யார் மூலயமா வச்சு எந்த காரியத்தை முடிக்கணுன்றது தெரிந்து கொள்ளுங்க. நேராக ஃபார்மசியில் போய் எனக்கு இருக்கிற வியாதியெல்லாம் சொல்லி மாத்திரை இப்போ கொடுக்குறதும் இல்லை, அவங்கெல்லாம் டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுக்குறது இல்லைன்னு சொல்கிறாங்க. சொல்கிறேன், உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போகிறத விட்டுட்டு ஃபார்மசிக்கிட்ட போகிற காலம் வந்து ரொம்ப ஞானிகளை போல் செய்து நாசமாக போனவங்களாம் இருக்கிறான். அதே போல் தான் எல்லாத்துலேயும் பிசினித்தனம் இருக்கும், காஸ்ட் கட்டிங். இந்த மாதிரி தான் நிறைய பேர் அந்த காலத்தில் சஸ்பூன் எல்லாம் வீட்டில் எடுப்பாங்க. அதாவது வண்டி வந்து எடுக்கும், அது காசு கொடுக்க போய் டேங்க்குடைய மூடியை திறந்து அந்த கேஸ் வச்சு நிறைய பேர் செத்தான் ஒரு காலத்தில்.